ஹாய்ங்க, welcome back to Sankar S P K channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா சோயாவில் ஒரு சூப்பரான ஒரு பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். நான் வந்து சீரக சம்பா அரிசியில் செஞ்சுருக்கேன். பாஸ்மதி அரிசியில் பண்ணால் டேஸ்ட் இன்னுமே சூப்பராக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து சோயாவை இந்த மாதிரி தண்ணியில் நான் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு வேக வைக்க போகிறேன். அது நல்லா வெந்ததுக்கப்புறமா பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. சின்ன சைஸ்லேருந்து நல்லா கொஞ்சம் பெரிய சைஸ் ஆயிடுச்சு. இப்போ அதை தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். மாற்றி வச்சுட்டு அதில் இருக்க தண்ணியெல்லாம் நம்ம நல்லா பிழிஞ்சு எடுத்துடணும். அப்போ தான் நம்ம பிரியாணி செய்யும்போது டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம்னா, இதில் வந்து மசாலா ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, அப்புறம் ஒரு டீஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். அப்புறமா தேவைக்கேற்ப கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அது ஒரு ten minutes or fifteen minutes அப்படியே இருக்கட்டும். இதில் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இப்போ வாங்க பிரியாணி செய்கிறதுக்கு என்னென்னு பார்க்கலாம். ரெண்டு பிரியாணியில் கொஞ்சமாக கல்பாசி, ரெண்டு பட்டை, மூணு ஏலக்காய் எடுத்திருக்கேன். கிராம்பு வேணால் நீங்கள் எடுத்துக்கோங்க, நான் எடுக்கலை. அதுக்கப்புறமா ரெண்டு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டு தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக புதினா இலை, கொஞ்சமாக மல்லி இலை. இவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸியாக குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் அதுக்கு குக்கரில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சமாக நெய்யும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டுமே நல்லா சூடாகட்டும். இப்போ வந்து நம்ம வச்சுருக்க அந்த ஹோல் ஸ்பைசஸ் இதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை ஆகட்டும். இப்போ நம்ம வந்து நறுக்கி வச்சுருக்க அந்த ஆனியன் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினா தான் பிரியாணிக்கு டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். அதில் இஞ்சி பூண்டு வந்து அதோட பச்சை வாசனை போகிற வரைக்குமே நல்லா வதக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம தக்காளியவே அதில் ஆட் பண்ணணும். ஸோ அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க, அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா இப்போ பச்சை வாசனைலாம் போயிருச்சு. இப்போ நான் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். அப்புறமா நம்மளோட தக்காளி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளி, பச்சை மிளகா இதெல்லாம் நல்லா வதங்கணும். நல்லா வதக்கி விடலாம் இதை. இப்போ இது எல்லாம் ஈஸியாக வதங்குறதுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து ஒரு வாட்டி நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கட்டும். தக்காளி வந்து நல்லா கொழைய வதங்கணும்.
இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிருச்சு இல்லை ஓரளவுக்கு. இப்போ வந்து நம்ம புதினா இலையும் மல்லி இலையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா ஒரு வாட்டி வதக்கி விடலாம். இப்போ நம்மளோட அந்த சோயா வந்து மசாலா போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. அதை இதில் ஆட் பண்ணி ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு லைட்டாக தண்ணி சேர்த்துக்கோங்க, அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு. தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ வந்து நான் வந்து இந்த கிளாஸ்க்கு வந்து ஒன்றரை டம்ளர் சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். அதனால் நான் எத்தனை டம்ளர் ஊற்றுறேன்னா மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன் அதில் நான். உங்களுக்கு உதிரி உதிரியாக வேணும்னா கொஞ்சம் தண்ணி கம்மியாக சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து கொஞ்சம் குழைய வரணும், அதனால் நான் வந்து மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், சீரக சம்பாவை நான் ஒரு டென் மினிட்ஸ் நல்லா ஊற வச்சுட்டேன் வாஷ் பண்ணி. இப்போ நம்ம வந்து இது இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அதிகமாகவே இருக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ குக்கரை மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், அவ்வளோதாங்க. என்னோடய ஸ்டைலில் சூப்பரான ஒரு சோயா பிரியாணி ரெடி. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. எங்கள் வீட்டில் எல்லோரும் சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்பவே சூப்பராக இருக்காங்க. கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வரேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வரேன். அது வரைக்கும் பாய், thank you.